செவிலியர் தின நல்வாழ்த்துக்கள். அன்னை தெரசாவிற்கும் அன்பை கற்றுக் கொடுக்கும் அன்னையின் மறு உருவமான செவிலியரே, முன்பின் தெரியாதவரிடத்திலும் முகம் சுளிக்காமல் தம் சொந்தங்களாய் நினைத்து அவர்களிடத்திலும் கருணையும் அக்கறையும் செலுத்திடும் தோழியரே, மக்களுக்கு பணிவிடை செய்திட இறைவன் இவ்வுலகிற்கு வரமாய் அருளிய வெள்ளை ஆடை அணிந்து வலம் வரும் தேவதையே, நோய் தீர்க்கும் அருமருந்தும் நீயே, உன் சேவையால் முற்றிலுமாய் தொலைந்துவிடும் நோயே, உயிர் காக்கும் பணியில் உனை அர்ப்பணித்த தாயே, கனிவுடன் கண் போன்று பாதுகாப்பதில் உனக்கு ஈடு உண்டோ? தூய்மையின் அடையாளமாய் நோயுற்றோருக்கு பாதுகாப்பாய் சேவை செய்திடும் குலமகளே, தாய்க்கும் தன் குழந்தையை அறிமுகம் செய்து வைத்திடும் தலைமகளே, குழந்தையின் முதல் தாய் நீயல்லவோ? இன்னும் உன் பெருமைதனை சொல்லவோ? அம்மாவின் பேரன்பு நிறைந்த கண்கள், ஆறுதல் தரும் இனிய வார்த்தைகளாய் உன் மொழிகள், இதயச் சுவற்றில் கசடுகள் இன்றி கனிவு காட்டும் செயல்கள், ஈடில்லாத சேவை மனப்பான்மை எவர்க்கும் இன்றி உனக்கே. உண்பதற்கு நேரமின்றி உறங்குவதற்கு வழியின்றி சோர்ந்த விழிகளாயினும் அணையா ஒளிவிளக்கு நீயே. என்றென்றும் மாறாத அன்பு படைத்த தாயே, ஊக்கம் கொண்டு உழைத்திடும் கலங்கரை விளக்கமே, உன் சேவகத்தால் நலம் காணும் மருத்துவ இல்லமே. எண்ணங்கள் முழுதும் நற்சிந்தனை நிரம்பியது உன் உள்ளமே முழுமதியே. பணிகள் பல இருப்பினும் பெரும் பணிவும் பொறுப்பும் நிறைந்தது உன் பணியே. அப்பணியில் உனை அர்ப்பணித்தாயே. ஏற்றமான வாழ்வு பெற்று பிணியாளர் நலம் காக்கும் பெருந்தகையே, மிகவும் சிறப்பு உனது சேவையே. ஐயமும் அச்சமும் இன்றி இரவு பணிச்சுமை பாராது களைப்புறாது களத்தில் நடமாடும் இளவஞ்சியே, ஒப்பற்ற உயர்வு தருமே உன் வேலைகள். நோயாளியின் நோய் நீக்கும் அர்ப்பணிப்பு பெற்றதே உன் லீலைகள். ஓயாது அன்பு ஒருபோதுமே ஒருவருக்கும் தீங்கிழைத்திடாது உன் தேகமே.
ஔடதமாய் நோய் தீர்க்கும் அட்சய பாத்திரமாய் அங்கம் முழுதும் அன்பு நிரம்பிய வானத்து தேவதையே, மருத்துவ உலகில் மனித நேயம் படைத்திட்டாயே, விண்ணிலிருந்து மண்ணிற்கு வந்த காரிகையே, நோய்கள் போக்கிவிடும் இறைவன் வரைந்த தூரிகையே, தன் துன்பம் மறந்து பிறர் நலம் பேணும் தன்னலமில்லா தாய்மையே, அசுத்தம் காணாத தூய்மையே, வாழிய நின் புகழே இவ்வையகம் உள்ளவரை நிறைகவே. நிலைத்து நிற்க வேண்டும் நீண்ட ஆயுளும் சிறந்த உடல் நலமும் பிறர் நலம் பேணுதற்கே. வாழிய பல்லாண்டு செவிலியரே.